ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொருட்காட்சிக்கு நாங்கள் போனோம்னு சொன்னோம் பார்த்தீங்களா? அங்கே வந்து இந்த மாதிரி இருக்கிற எல்லா ஊஞ்சலையும் வீடியோ எடுத்திருக்கிறேன். அதனால நீங்கள் ஃபேமிலியோட போயிட்டு கண்டிப்பாக என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. நான் தனியாக போயிருந்தனால எனக்கு அவ்வளோக்கா ஹாப்பினஸ் இல்லை. அதனால நீங்கள் வந்து தனியாக போகாமல் ஃபேமிலியோடயே போங்க, செம ஜாலியாகவும் இருக்கும். எப்படி இருக்குன்னு பாருங்களேன், ஒவ்வொரு ஊஞ்சலும் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். செம சூப்பராகவே இருந்துச்சு. பிள்ளைங்கள்லாம் செம்மையாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இதில் வந்து நாங்கள் எந்த ஊஞ்சல் ஆடணும் அப்படின்னு பார்த்தோன்னா ட்ரெயின் ஊஞ்சல் மட்டும் தான் ஆடினோம். பாப்பாவை கூட்டிகிட்டு போனனால. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்களேன், செம்ம சூப்பராகவே இருக்குது. எனக்கு பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. என் கூட வந்து என் சிஸ்டர் நான் எங்கே போனாலும் வருவா. அவள் வந்து இன்னைக்கு வரல, நான் மட்டும் போயிருந்தனால என் சிஸ்டரையும் நான் ரொம்பவே மிஸ் பண்ணேன். இந்த மாதிரி வந்து உங்களுக்கு யாரை பிடிக்குமோ அவங்கள கூட்டிகிட்டு போய் ஜாலியாக இருந்துட்டு வாங்க. திங்கிறதுக்கெல்லாம் செம்ம திங்ஸ்லாம் நிறையா இருந்துச்சு. பாப்பா பார்த்தா எப்படி இருக்காங்க பாருங்களேன். பாப்பா ஒரு சொட்டு கூட அழுவவே இல்லை. அப்படியே ஹாப்பியாக ஒவ்வொன்றையும் பார்த்துட்டே இருந்தாங்க. ஏன்னா அங்கே லைட்டெல்லாம் நிறையா இருந்தனால ஜாலியாக பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. நானும் பாப்பா வந்து எந்த ஊஞ்சல் ஆடும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா ட்ரெயின் ஊஞ்சல் மட்டும் தான் நல்லா இருக்கும்னு அதுலேயே ஏற்றியாச்சு. ட்ரெயின் ஊஞ்சல் ஏற்றுனதுக்கப்புறம் அவங்க செம்ம ஹாப்பியாக இருந்தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மீண்டும் சந்திப்போம். பாய்.